நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமா வந்து போயினா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மல்லியோட பெரியம்மா அன்னபூர்ணி இருந்துட்டு வந்து போயினா ஒரு விஷயத்த சொன்னாங்க. இங்க பாரு மல்லி, உன்னோட மனசுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நீ வந்து போயினா அப்படியே உன் அண்ணன் சொல்ற மாதிரி நீ அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே கூட கண்டிப்பா வந்து போயினா அரவிந்த் கூட நீ சந்தோஷமா வாழ மாட்ட. அரவிந்த் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நீ வந்து போயினா விஜயை மட்டும்தான் நினைச்சிட்டு இருப்ப, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது, நான் வந்து இப்போ விஜயை மறந்துட்டேன், மறந்து ரொம்ப நாள் ஆகி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா ஒவ்வொரு நேரமும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து போயினா நம்ம மல்லி வந்து இப்போ உயிரோட செத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பாவோட நினைவு ஒரு பக்கம் துரத்துது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட நினைவு வந்து துரத்துது. ஏன்னா அவங்கள லவ் பண்ணுறது கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதாவது விஜயை வந்து இப்போ தெரிஞ்சு ரொம்ப நாள் இருக்கலாம், ஆனால் நம்ம விஜயை லவ் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அந்த மாதிரி இருக்க சூழல்லையே வந்து இப்போ இவங்களால நம்ம விஜயை மறக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ நேராக வந்து போயினா மல்லி கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்க போறாரு. அது இன்னும் வந்து போயினா சிறப்பான ஒரு விஷயமா அமைய போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல விஜய் இருந்துட்டு கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சிருக்கணும். ஆனால் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலே அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட அபிப்பிராயம்லாம் கிடையாது. பட் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு கல்யாணம் நடக்குது, மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நம்ம விஜய் இருந்துட்டு எதையுமே பெருசாக எடுத்துக்காம சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த ரஞ்சிதாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் இருந்துட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அவர் ஆரம்பத்துல இருந்தே குழப்பத்தில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. நம்ம மல்லியோட கழுத்துல எதுக்காக இவ்வளோ நாள் வந்து தாலி இருந்துச்சு, எதுக்காக மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அந்த தாலியை தன்னோட கழுத்துல சுமந்துக்கிட்டு இருந்தா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி அடிக்குது. அந்த ஒரு காரணத்தினாலையும் அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு எந்த ஒரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கும் இப்போ நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்க. அதாவது ரஞ்சிதா நினைச்சா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டா பிரச்சனை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை தடுக்கிறதுக்காக நம்ம நாகு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டினாங்க. நாகப்பாம்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவை கொத்தி ஒரு மூலையில் உட்கார வச்சுட்டாங்க. சரி நிச்சயதார்த்தம் பண்ணி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம விஜய் ஆளை காணோம்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடுறாங்க. எங்கே போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி நம்ம மல்லியை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. மல்லிக்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமே வந்து பயங்கர கோவப்பட்டு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன், உன் மேலே அவ்வளோ கோவப்பட்டிருக்க கூடாது, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் மல்லி இருந்துட்டு விஜய், அதாவது ஏற்கனவே விஜயை மறக்க முடியல, இதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ பெரிய மனுஷன் நம்ம கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் வந்து பெண்ணா துரத்திட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜய் இருந்துட்டு இந்த நிச்சயதார்த்தத்தெல்லாம் நிறுத்திட்டு நம்ம நேரா போயிட்டு மல்லி கிட்ட விஷயத்த சொல்லி மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.